Pandurangan பரம சௌலபியமான மூர்த்தி. புண்டலீகனுக்காகவே இந்த க்ஷேத்திரத்துக்கு அவர் வந்தாலும் புண்டலீகன் ஒரு வரம் வாங்கிட்டார் பகவான்கிட்ட. உன்னை யார் வந்து தரிசனம் பண்றாலோ ஒரு தரம் உன்னை பார்த்துட்டாலும் அவளுக்கு மோட்சம் கொடுப்பேன்னு சத்தியம் பண்ணுன்னு வாங்கிட்டாராம். எத்தனை கருணை இந்த புண்டலீகனுக்கு. பாண்டுரங்கனை ஒரு தரம் பார்த்துட்டா போருமா. நாமதேவர் விட்டல ஆரத்தியில சொல்றார், தர்சன ஹேளா மாத்திர தய ஹோயா முக்தி. ஒரு தரம் போய் பண்டரிபுரம் போயிட்டு வந்தாச்சா, போயிட்டு வந்தாச்சு, உங்களுக்கு வைகுண்டத்தில் சீட்டு ரிசர்வ்டு, என்ன வேணா பண்ணலானுமே. அப்பேற்பட்ட ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய க்ஷேத்திரமா அது. நமக்காக வரம் வாங்கி வச்சுட்டார் புண்டலீகன். எத்தனை ஜீவகோட்டிகள் எத்தனை பேர் வந்தாலும் ஒரு தரம் வந்து உன்னை தரிசனம் பண்ணினா போறோம். தரித்து பண்டரிசி ஜாயி ஏக்க வேளை நாம ஒரு தரம் ஒரு தரம் சிவ சிதம்பரம் என்று உரைத்தால் போதுமேங்கிற மாதிரி ஒரு தரம் வந்துட்டா போருமா. போருமானா அதுக்கப்புறம் போகாமல் இருக்க முடியாது. பண்டரிபுரம் யார் போறேனாலும் திருப்பி போகணும் போகணும் தோண்டே இருக்குமா. அந்த விட்டலுடைய முகம் அந்த சொரூபம் அப்படி ஆகர்ஷிச்சு சுண்டி இழுக்கும் எல்லாரையும். அர்த்தம் புரியாட்டாலும் அபங்கம் கேட்டால் உடம்பெல்லாம் என்னமோ பண்ணுறதா இல்லையா, ஒரு விறுவிறுவிறுன்னு ஒரு ஷாக் அடிச்சாப்புல இருக்கும் இல்லையோ. பாண்டுரங்கனோட சுரூபத்தை பார்த்தா அப்படி ஒரு ஆனந்தமாக இருக்கும் இல்லையோ. அந்த க்ஷேத்திரம் எப்பேற்பட்ட க்ஷேத்திரம். அங்கே வந்து வாசம் பண்ணி நித்திய சந்திரபாகால ஸ்நானம் பண்ணி பாண்டுரங்கனை தரிசனம் பண்ணி அத்தனை பேரும் பாண்டுரங்கனை கட்டிப்பா. அவர் சரணார விந்தங்களை தலையை வச்சு நமஸ்காரம் பண்ணுவா. நம்மாத்து குழந்த மாதிரி விட்டு விட்டோபா மாவுலி அப்படின்னு கொஞ்சுவா எல்லாரும். அப்படி எல்லார் வீட்டு செல்ல குழந்தையா விட்டல் அங்கே இருக்கான்.